ஒரு வாய்ப்பாக அமையுது. அது மட்டும் இல்ல, இந்தியாவில 500க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்ல 1 கோடிக்கும் மேல அதிகமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மட்டும் அல்லாம இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்கும் கொடுத்து அவர்களுக்கு நல்ல ஒரு எஜுகேட்டடான ஒரு தொழில் முனைவோரை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எத்தனையோ நலத்திட்டங்களை இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியில 15% இருந்து 8% வரைக்கும் சுங்க வரியை குறைச்சிருக்காங்க. இத்தனை நலத்திட்டங்கள் பட்ஜெட்ல வந்து 2024-25 தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா எதுவுமே புரியாத, எதுவுமே தெரியாத இந்த திராவிட கழகம் எப்பயும் போல உருட்டுக்கள் தானே அதிகமாக சொல்றாங்க. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல ஆய்வு கூட்டத்துக்கு, நிதி ஆய்வு கூட்டத்துக்கு முதல்வர் போல 2022ஆம் ஆண்டு ஒரு காரணம் சொல்றாரு, என் தந்தைக்கு வந்து தேவசம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 2023 பாத்தீங்கன்னா நான் வேற எங்கேயோ ஊருக்கு போறேன், துபாய் போறேன், அங்க போறேன்னு ஒரு காரணம் சொன்னார். இந்த ஆண்டு என்னன்னா தமிழ்நாட்டு பேர் வரல அப்படின்றாரு. ஏன்னா ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லையா? பாராளுமன்றத்துல ஒரு திராவிட கழகம் ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம செயல்பட்டு இருக்காங்கன்றதுதான் நம்ம முதல் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு பட்ஜெட்ல சொல்றாங்க அப்படின்றதுக்காக எல்லா மாநிலத்தோட பேரையுமே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு மாநிலத்தை சொன்னாங்க, உடனே அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டை சொல்லல அப்படின்றாங்க. தமிழ்நாட்டிற்காக பட்ஜெட்ல எத்தனையோ நலத்திட்டங்கள் தமிழக மக்களுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாபெரும் மத்திய அரசினுடைய.
நல்ல மனிதர் அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று மதுரைக்கு வருகை புரிந்திருக்கும் அமர்நிஷா சாரங்கி, தேசிய செய்தி தொடர்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர், நல்ல பேச்சாளர் அவர்கள் இன்று மதுரைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர்களை மதுரை மக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் நமது நிர்வாகிகள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் வந்திருக்கும் அனைத்து காவி சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக நாடுகளை உற்று நோக்கிய ஒரு உன்னதமான தலைவர், பார்ப்பதற்கு கம்பீரமும் மக்களிடத்தில் பழகுவதற்கு எளிமையானவர், நேர்மையானவர் யார் என்றால் நமது விஸ்வகுரு, சரித்திர நாயகன். அதான் எமது வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அதாவது எந்த ஒரு செயல்களையும் சிந்தித்து செயல்படும் வல்லமை படைத்த ஒரு திறமை படைத்த மனிதர் என்றால் நம் பாரத பிரதமர் அவர்கள். எதிர்கட்சியினரை ஆட்டம் காண வைத்து ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார் நமது பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக. அவருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து வளர்ந்த பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் 2024-25 பட்ஜெட் தாக்கல் வெளியிட்டுள்ளார். இதுல முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, புதிதாக வேலைக்கு சேர்ந்த மாணவர்கள், அதாவது இளைஞர்களுக்கு முதல் ஆண்டு.